SATHYA MITHRAN மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பெத்திக்குப்பத்தில் அமைந்துள்ள இலங்கை அகதிகள் முகாமில் வசித்து வருபவர் தேவகி செல்வம், வயது இருபத்தி எட்டு. இவர் கும்மிடிப்பூண்டியில் உள்ள தனியார் துணிக்கடையில் வேலை பார்த்து வருகிறார். இவருடன் அதே கடையில் பணியாற்றி வருபவர் கும்மிடிப்பூண்டி பாளையம் பகுதியை சேர்ந்த பவானி, வயது பத்தொன்பது. திருவள்ளி காலனி பஜனை கோவில் தெருவை சேர்ந்த காயத்ரி, வயது பதினேழு மற்றும் இவர்களின் தோழி பொன்னேரி அரசு கல்லூரி மாணவி கும்மிடிப்பூண்டி கோபாலபுரம் ஜம்புலிக்காட்டு மேடு தெருவைச் சேர்ந்த ஷாலினி, வயது பதினெட்டு ஆகிய நான்கு பேரும் எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில் உள்ள கடற்கரை வார்ப்பு பகுதியில் மறைவான இடத்தில் குளிக்கச் சென்றுள்ளனர். இந்நிலையில் நான்கு பேரும் தண்ணீரில் மூழ்கி பலியாகியுள்ளனர். இதனை அப்பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் சிலர் வார்ப்பு பகுதிக்கு சென்று பார்த்தபோது நான்கு பேரும் சடலமாக மிதந்துள்ளனர். உடனடியாக சடலமாக இருந்த நான்கு பேரையும் மீட்டு எண்ணூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மீட்கப்பட்ட உடல்களை பிரேத பரிசோதனைக்காக சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பாக பெரிய குப்பத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கூறியதாவது: பொதுவாக கடல் பகுதிக்கு யாரேனும் வந்தால் கடலில் விளையாடக்கூடாது என எச்சரித்து அனுப்புவோம். ஆனால் அவர்கள் வார்ப்பு பகுதியின் மறைவான இடத்திற்கு சென்றதால் அவர்கள் இருப்பதே யாருக்கும் தெரியவில்லை. வார்ப்பு பகுதியில் பார்த்தபோது உடல்கள் மிதப்பது போல் இருந்ததால் உடனடியாக உடல்களை மீட்டு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தோம் என தெரிவிக்கின்றனர். கடலில் குளிக்கச் சென்ற நான்கு பெண்கள் ஒரே நேரத்தில் கடலில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை காவல் நிலையத்தில் விபத்தில் சிக்கிய வாகனத்தை வழக்கிலிருந்து விடுவிக்க அஜித் என்பவரிடம் ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் பெற்ற போது சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கர், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் சுகுமார் ஆகியோரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த தாராட்சி பகுதியை சேர்ந்தவர் அஜித். இவரது வயது முப்பது. இவர் கடந்த மாதம் ஊத்துக்கோட்டை அருகே தனது காரில் சென்றபோது இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இது தொடர்பாக ஊத்துக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் உனது காரை வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டுமெனில் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கர் அஜித்திடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் திருவள்ளூர் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் அளித்திருந்தார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த திருவள்ளூர் டிஎஸ்பி கணேஷ் தலைமையான லஞ்ச ஒழிப்பு போலீசார் தாங்கள் வைத்திருந்த ரசாயனம் தடவிய பணத்தை அஜித்திடம் கொடுத்து உதவி ஆய்வாளரிடம் வழங்குமாறு தெரிவித்ததை அடுத்து லஞ்ச பணத்தை அவர் உதவி ஆய்வாளரிடம் வழங்கும் போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கர், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் சுகுமார் ஆகியோரை கையும் களவுமாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் ஊத்துக்கோட்டை காவல்துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருவள்ளூர் அருகே நான்கு வயது குழந்தையை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்தவருக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, ரூபாய் இருபத்தி ஒரு அபராதம் விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு. திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியம் நயம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் தானேஸ் என்கின்ற யுவராஜ். இவரது வயது இருபத்தி ஒன்பது. இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி அதே பகுதியில் சாலையில் விளையாடி கொண்டிருந்த நான்கு வயது குழந்தையை அருகில் இருந்த உறவினர் வீட்டு மாடிக்கு தூக்கிச் சென்று மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இது குறித்து குழந்தையின் தாயார் திருவள்ளூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து தானேஸ் என்கிற யுவராஜை கைது செய்து திருவள்ளூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை திருவள்ளூர் மாவட்ட போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் விஜயலட்சுமி ஆஜராகி வாதாடினார். வழக்கின் இறுதி விசாரணை நடத்திய நீதிபதி உமா மகேஸ்வரி குற்றவாளிக்கு தீர்ப்பளித்தார். இந்த தீர்ப்பில் பாலியல் குற்றத்திற்காக ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் ஐந்தாயிரம் அபராதமும், குழந்தையை கடத்திய குற்றத்திற்காக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் பத்தாயிரம் அபராதமும், வீட்டில் அடைத்து வைத்து பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்திற்காக ஒரு ஆண்டு சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும், குழந்தையை அடித்து மானபங்கம் செய்த குற்றத்திற்காக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் ஐந்தாயிரமும் அபராதமும் என மொத்தம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் இருபத்தி ஓராயிரம் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் குழந்தைக்கு தமிழக அரசு ரூபாய் மூன்று லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று நீதிபதி தரப்பில் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு ரயில் நிலையம் அருகே யார்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரெட் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருந்து நூத்தி இருபத்தி ஒன்பது ரயில் பேட்டரிகள் மற்றும் அதன் உதிரி பாகங்களை திருடிய வழக்கில் ரயில்வே பாதுகாப்பு படை ஆர் பி எஃப் போலீசார் நடத்திய அதிரடி நடவடிக்கையில் மூவர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் தண்டையார்பேட்டை ஆர் பி எஃப் ஆய்வாளர் எம் எஸ் மீனா தலைமையிலான தனிப்படை போலீசார் ஈடுபட்டனர். அப்பொழுது சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் பொலேரியோ மேக்ஸ் பிக்கப் வாகனம் டி என் பத்து பி யு அறுபத்தி மூணு ஐம்பத்தி ஐந்து சந்தேகத்திற்கிடமாக ரயில் யார்டுக்குள் நுழைந்தது தெரிய வந்தது. சோதனையில் அந்த வாகனத்தின் அமரா ராஜா நிறுவனம் தயாரித்த ஐந்து ரயில்வே we R L A பேட்டரிகள் பன்னிரண்டு வோல்ட் எழுபது ஏ ஹெச் மொத்தம் ரூபாய் இருபத்தி இரண்டாயிரம் மதிப்பில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் வாகன ஓட்டுநர் நாகராஜ் என்பதும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அத்திப்பட்டு ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ரெட் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருந்து நாற்பத்தி நான்கு பேட்டரிகள் மற்றும் இதற்கு முன் தொண்ணூறு பேட்டரிகள் திருடி மொத்தம் நூத்தி இருபத்தி ஒன்பது பேட்டரிகளை ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சத்திற்கு விற்பனை செய்ததாக விசாரணையில் ஒப்புக்கொண்டார். பின்னர் நாகராஜ் கைது செய்யப்பட்டு பொன்னேரி ஜே எம் ஒன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் அனுப்பப்பட்டார்.
அதனைத் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த குற்றவாளிகளை தேடி வந்த ஆர் பி எஃப் போலீசார் பொன்னேரி ஜெயமணி நகர் வேணுகோபால் இரண்டாவது தெருவில் உள்ள இரும்பு குப்பை கடையில் சோதனை நடத்தினர். அதில் ஒன்பது ரயில்வே விஆர்எல்ஏ பேட்டரிகள், நாற்பத்தி ஒன்பது ஈயச்சதுரங்கள், டாடா சூப்பர் ஏஸ் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு கடை உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரது ஒப்புதலின் பேரில் பி மணிமாறன் என்பவரும் மகேந்திரா பொலீரோ மேக்ஸ் வாகனத்தில் ஒன்பது பேட்டரி எனும் நூத்தி முப்பத்தி நான்கு பேட்டரிகள் கைப்பற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இருவரையும் வழக்கில் இணைக்கப்பட்டு பொன்னேரி ஜே எம் ஒன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் கிளை சிறைக்கு அனுப்பப்பட்டனர். இந்த அதிரடி நடவடிக்கை ஆய்வாளர் எம் எஸ் மீனா தலைமையிலான தண்டையார்பேட்டை ஆர் பி எஃப் போலீசார் திறம்பட மேற்கொண்ட செயலால் ரயில்வே அதிகாரிகள் பாராட்டுகளை தெரிவித்தனர்.